வருகை புரிந்த அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் கோயிலில் வந்து சாமி கும்பிட்டு தொடங்கலாம் அப்படின்னு தான் நினச்சோம். ஆனால் இவ்வளோ பேர் வந்து கலந்துக்கிட்டது ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நம்மளுடைய வரலாறை எப்படியெல்லாம் பதிவு செய்யலாம் அப்படின்னு ஒரு பெரிய முயற்சியில் ஈடுபட்டு இருந்தபோது தான் இந்த தொழில்நுட்பம் வந்த பிறகு நாம் வஉசி வரலாற்றை மிக பிரம்மாண்டமாக AI தொழில்நுட்பம் மூலமாக உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முயற்சி எடுத்தோம். அது ரொம்ப சிறப்பாகவே வந்தது. அதோட இது காணொலியெல்லாம் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் சந்தோஷமாக இருந்திருக்கும். இப்போ அந்த டைட்டில் அந்த இதை வந்து வெளியிடுறாங்க. ஓவியர் ஜீவா வழங்க ஆறுசாமி அண்ணன் பெற்றுக்கொள்கிறார்.
வந்து இன்னைக்கு ஒரு பெரிய ஒரு சாதனையின் தொடக்கமாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. இத்தனை பேர் வந்திருக்கோம். நானே எதிர்பார்த்துட்டேன் ஒரு 10 பேர் வருவாங்க அப்படின்னு சொன்னார். இது ஒரு அருமையான நிகழ்வு. இது வந்து பல வெற்றிகளை வந்து இதோட குழுவினருக்கும் பார்கவனுக்கும் வந்து கிடைக்கும். அதுக்கான ஒரு என்ன சொல்கிறது, நம்மெல்லாம் பெரியவங்களா இருந்தாலும் கூடவே இருந்து வாழ்த்துறோம். இதுக்கான முயற்சிகளில் உறுதுணையாக இருப்போம்னு உறுதியும் சொல்கிறோம். நன்றி. இவ்வளோ நாள் ஒரு திரைப்படம் எடுக்கணும்னா அதுக்கு ஒரு செட்டு, கேமரா, டைரக்டர்ஸ், நடிகர்கள், ஏகப்பட்ட ஒரு பெரிய ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1000 பேர் ஒரு காட்சி எடுக்கிறதுக்கு வேலை செய்யும். ஆனால் இன்னைக்கு செயற்கை நுண்ணறிவுங்கிறது வந்து அது வறட்சியாக இல்லை இந்த துறைக்கு தீதாங்கிற தெரியாத ஒரு கட்டத்தில் இருக்கும். ஆனால் அது வந்து அறிவியலில் ஒரு தவிர்க்க முடியாத ஒரு முன்னேற்றம். அந்த முன்னேற்றத்தை பயன்படுத்தி இந்தியாவிலேயே எனக்கு தெரிஞ்சு சில மொழிகளில் முயற்சிகள் நடந்திருக்கு. தமிழ்நாட்டில் முதல் திரைப்படமாக இந்த படம் நாவாய் வந்து உருவாகிறது. இது ஒரு பெருமையான ஒரு விஷயம். இத்தனைக்கும் பார்கவன் அவர்கள் வந்து கொஞ்சம் திரைத்துறையில் கொஞ்சம் ஸ்பெஷல் எஃபெக்ட்ஸ் துறையில் கொஞ்சம் ஈடுபட்டு அதில் கொஞ்சம் அனுபவப்பட்டிருக்காரு. அதனால் தைரியமாக இதில் இறங்கியிருக்காரு. ஏற்கனவே சொன்ன மாதிரி கப்பலோட்டிய தமிழன் நமக்கு ஒரு முன்மாதிரியாக இருக்குது. அதில் மிகப்பெரிய ஒரு நடிகர் நடிச்சிருந்தார். அது ஒரு உன்னத காரியமாக நம்ம இன்றைக்கும் கருதுகிறோம். இப்போ அதுக்கு வந்து இந்த காலத்துக்கு ஏற்ப நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி இப்போ இதில் நம்ம ட்ரெய்லர் நீங்கள் பார்த்துருப்பீங்களா என்னன்னு தெரியல. ஃபஸ்ட்டு அந்த ட்ராக்கு அதில் வந்து அந்த ஒரு துறைமுகம், அந்த கப்பல் சார்ந்த இடங்கள், அதெல்லாம் வந்து பிரம்மாண்டத்தன்மை. அது ஒரிஜினலாக எடுத்திருக்கவே முடியாது. இந்த AI மூலமாக தான் அதை எடுக்க முடியும் அப்படிங்கிறது ஒரு மகிழ்ச்சிகரமான விஷயம். இது ஒரு பெரிய துணிச்சலான ஒரு விஷயத்தில் பார்கவன் இறங்கியிருக்காரு. அவருக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். நானும் திரைப்படத்துறையில் சம்மந்தப்பட்டிருக்கேன். என் மகன் வந்திருக்காரு, அவர் ஒரு ஒளிப்பதிவாளர். நாங்கள் எல்லாருமே அதில் இருக்கிறதுனால அதோட கஷ்ட நஷ்டங்கள் தெரியும். இது வந்து ஒரு பெரும் வெற்றி அடைந்து ஒரு முன்மாதிரியாக திகழ வேண்டும்ங்கிறது என்னுடைய ஆசை. நன்றி, வணக்கம்.
இதை வந்து தாழ்ந்து போகல, கடைசி வரைக்கும் உறுதியாக நின்னார். அப்படி ஒரு பெருமை வாய்ந்த ஒரு வஉசி. இன்றைக்கி வஉசி குடும்பங்கள்லாம் இன்றைக்கி சொத்தை இழந்து சிதறி போய் இருக்கிறாங்க. பெருசாக வந்து செட்டில் ஆகிட்டாங்க அப்படின்னு கூட சொல்ல முடியாது. அப்படி ஒரு சூழலில் தான் இருக்காங்க. ஆனால் அவர் சொத்து இருந்திருந்தால் இன்றைக்கி அம்பானி இந்த மாதிரி சொல்கிற மாதிரி ஒரு பெரிய கோடீஸ்வரராகவோ அவங்க அனுசரித்து போயிருந்தால் இந்திய வரலாற்றில் ஒரு பெரிய தொழிலதிபராக ரத்தன் டாட்டா மாதிரி இருந்திருப்பார். அதெல்லாம் போச்சு. ஆனால் அந்த பெருமையை வந்து நம்ம தமிழர்களே வந்து கொண்டு சேர்க்கல. இடையில வந்து திராவிட இயக்கங்களால் வந்து நம்ம நசுக்கப்பட்டு இந்த மாதிரி தமிழர்களை வந்து வெளிக்கொண்டாராமையே இவங்க திராவிட அமைப்பில் யாரெல்லாம் இருந்தாங்களோ அவங்கள பற்றி பெருமை பேசிய காலம் போயிடுச்சு, நம்ம காலமும் போயிடுச்சு. இப்போ நம்ம பேசி எனக்கே 50 வயசு ஆகி போச்சு. ஆனால் என்னை விட சின்ன கிட்டத்தட்ட 20 வயசு சின்ன பையன் பார்க்க வந்து இப்படி ஒரு யோசனை தோணியிருக்கு, நம்ம வஉசி பற்றி படம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ எடுக்கிறப்போ ஏதோ சாதாரணமாக எடுக்கலை, மிக பிரம்மாண்டமான படம் உங்களுக்கு. அந்த அந்த ஒரு சீன் பார்த்துருப்பீங்க, அந்த கப்பல் வரும், அப்படியே வஉசியோட பின்புலத்தை காட்டியிருப்பாங்க. அந்த ஒரு சீனே வந்து படம் எப்படி சிறப்பாக வந்திருக்குதுங்கிறதுல வந்து அந்த ஒரு சீனே வந்து ஒரு பெரிய ஆதாரம் தான். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு பார்கவன் வந்து இங்கே அந்த படம் ஆரம்பிக்கிற இந்த சினிமா துறைக்கு போகிற முதல் நாள்லேருந்தே நான் அவனை பார்கவனை கவனிச்சிட்டே தான் இருக்கேன். எவ்வளோ பெரிய சிக்கல் வந்தாலும் கஷ்டங்கள் வந்தாலும் அதெல்லாம் அப்படியே சாதாரணமாக இந்த ஓட்டாங்கையை தள்ளி விட்டு நான் செய்ய வேண்டிய வேலையை சரியாக செய்யணும் அப்படின்னு உறுதியாக இருந்திருக்கான். உண்மையாகவே அது வந்து அதுக்கு வந்து ஒரு பாராட்டு தெரிவிக்கணும். நம்ம பையன் நம்ம ஊர்லேருந்து போய் இவ்வளோ சிறப்பாக பண்ணுறாங்கிறது பெரிய சாதனை தான். அது திரைப்படத்துறையில் வந்து நீ சாதாரணமாக நுழைய முடியாது. ஜீவானெல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காருங்கிறது நம்ம சின்ன வயசுலேருந்து பார்த்துருக்கோம். இந்த சின்ன வயசுலேயே பார்கவன் டக்குன்னு உள்ள நுழைஞ்சு யாருமே தொட முடியாத ஏஐ தொழில்நுட்பத்துக்குள்ள உள்ளே போய் படம் பண்ணி வர்றது வந்து உண்மையாகவே வந்து பாராட்டுக்குரிய விஷயம். அதையும் வஉசி எடுக்கணும் அப்படின்னு நினச்சது வந்து உண்மையாகவே வந்து நம்ம ரொம்ப பார்கவனை பார்த்து பெருமைப்படுறோம். ஏன்னா இப்போ எனக்கு வந்து திரைப்படத்தை எல்லாமே தெரியுது அப்படிங்கிறப்போ நான் பணம் பண்ணத்தான் பார்க்கணும், முதல்ல பணம் பண்ணிடலாம் அப்படின்னு தான் எல்லாருமே சினிமா எடுக்கிறாங்க. ஆனால் பார்கவன் அப்படி இல்லை. நம்ம இனத்தின் தலைவனை இப்படி ஒரு ஆளை நான் படம் எடுக்கணும், நம்ம என் தமிழருக்கும் தமிழுக்கும் நம்ம சின்ன தியாகத்தை வெளியே கொண்டு வரணும், அந்த பிரம்மாண்டத்தை வெளியே கொண்டு வரணுங்கிற அக்கறையில் அந்த பணம் வர சூழலில் கூட நம்ம இனத்தை கைவிடக்கூடாது அப்படின்னு அந்த இனத்தின் தலைவராகவே படம் எடுக்கிறது உண்மையாக பார்கவனை பாராட்டுறோம். இந்த படம் வந்து மென்மேலும் வெற்றி அடைய நாங்கள் துணை நிற்பது மட்டும் இல்லை, உங்களுக்கு வேறு ஏதாவது உதவி எங்கே போய் சேரணுமோ அந்த உதவி செய்கிறதுக்கும் தயாராக இருக்கோம். நம்ம எல்லாம் தயாராக இருப்போம். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக சிற்றரசன், சைவ சித்தாந்த கழகம்.
அனைவருக்கும் வணக்கம். கோயம்புத்தூர் சைவ சித்தாந்த கழகத்தின் சார்பாக என்னுடைய வாழ்த்துக்கள். பெரியவருடைய மெய்யறம் சார்ந்து நாவாயாக மலர்ந்திருக்கிறது. தம்பியினுடைய கடுமையான முயற்சி இதில் இருக்கிறது. அவருடைய புதிய தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி மிக அழகாக கொண்டு வந்திருக்கிறார். இதையை அனைத்து மக்களுக்கும் கொண்டு போய் நாம் சேர்க்க வேண்டும். எல்லா தரப்பு மக்களிடத்திலும் பெரியவரை கொண்டு போய் சேர்த்து அவருடைய மெய்யறத்தையும் நாம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அதற்கு இந்த படம் மிகச்சிறப்பாக உதவும் என்பதை கூறி நன்றி கூறுகிறேன்.
அடுத்ததாக கொங்கு அமரன், சித்திரமேழி வேளாளர் பேரவை.
எல்லாத்துக்கும் வணக்கங்க. இந்த இந்திய வரலாற்றில் வஉசி போல ஒரு மாமனிதனை நம்ம பார்த்திருக்கவே முடியாது. அப்பேற்பட்ட மாமனிதரோட வரலாற்றை இன்றைய AI தொழில்நுட்பம் மூலமாக தமிழர்களுக்கு சொல்ல வந்திருக்கிற இந்த மாமனிதன் பார்கவ சோழனை நாங்கள் வந்து எல்லாரும் வியப்பாக பார்க்குறோம். காரணம் என்னென்னா, நம்ம வரலாற்றை வந்து பல வகைகளில் பதிவு செஞ்சிட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம முன்னோர்கள் பார்த்துட்டிங்கன்னா கல்வெட்டு இலக்கியங்கள் மூலமாக பதிவு செஞ்சுருந்தாங்க. இன்றைக்கி வெறும் ஃபேஸ்புக் மூலமாகவும் கொஞ்சம் புத்தகங்கள் மூலமாகவும் பதிவு பண்ணிகிட்ருக்கோம். இந்த புத்தகம் மூலமாகவும் அந்த சோசியல் மீடியாவும் பதிவு பண்ணுற விஷயங்கள் பார்த்திங்கன்னா இன்றைய குழந்தைகளுக்கு வந்து எளிமையாக போய் சேருதான்னு கேட்டால் கிடையவே கிடையாது. நம்ம பாட்டன் பேரே நம்ம பசங்களுக்கு, பாட்டன் பூட்டனோட பேரே நம்ம பசங்களுக்கு தெரியறதில்ல. இந்த தலைமுறையில் அப்பா அம்மாவோட அடுத்தது சித்தி சித்தப்பா இந்த மாதிரி விஷயங்கள் மட்டும்தான் தெரியுது. அவங்க முன்னோர்கள் எப்படி இருந்தாங்க, எங்கே இருந்தாங்க, அந்த விஷயங்கள்லாம் தெரியறதே இல்லை. இன்றைய AI தொழில்நுட்பம் மூலமாக இந்த வரலாற்றை நவீன காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி செய்து இளைஞர்களுக்கும் சரி, இந்த அடுத்த தலைமுறைக்கும் சரி, இந்த மாதிரி அழகாக எடுத்து கொண்டு போய் சேர்க்கிற மூலமாக இந்த வரலாறு நம்ம பசங்களுக்கு முதல்ல தெரிய வரும். அடுத்தது நம்ம சார்ந்த தமிழ் சாதிகள் எல்லாத்துக்கும் தெரிய வரும். இதில் முக்கியமாக நான் ஒரு விஷயம் சொல்ல நினைக்கிறேன். தமிழில் நம்ம இது பண்ணிகிட்ருக்கோம் இல்லைங்களா? தமிழில் பண்ணிகிட்ருக்கோம். இதை வந்து ஆங்கிலத்திலையும் பதிவு செய்யணும். இது கட்டாயமாக இதை வெளியேற்றப்பவே ஆங்கிலத்திலையும் பதிவு செய்யணும். காரணம் என்னன்னா, நம்மளோட வஉசியோட வரலாறு தமிழ்நாட்டை தாண்டி எல்லாத்துக்கும் தெரியறது இல்லை. இந்திய வரலாற்றில் இவ்வளோ சொத்துக்களை இழந்தும் இவ்வளோ இந்தியாவிலேயே பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க அரெஸ்ட் பண்ணப்பட்டாங்கன்னா, இந்த சுதந்திர போராட்டத்துக்கு அரெஸ்ட் பண்ணப்பட்டாங்கன்னா, ஒன்று அவங்கள வந்து இந்த மாதிரி பொலிட்டிக்கல் ஃபைட்டர்ஸ் எல்லாத்தையுமே அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சுகமாக தான் வாழ்ந்திருக்காங்க.
இன்னைக்கு இந்தியன் நேஷனல் காங்கிரஸ்னு ஒன்று இருக்குல்ல, அதோட முதல் பிரதமரான நேரு உட்பட சுகமாக தான் வாழ்ந்துருக்காங்க, புத்தகம் எழுதிட்டு உட்காந்துருக்காங்க. ஆனால் நம்ம பாட்டை மட்டும்தான் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து செக்கிழுக்க வச்சு துன்பப்படுத்தி இருக்கானுங்க. இந்த துன்பம் வந்து இப்போ ஒன்றும் இல்லை, நம்மளால் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வெயிலில் போயிட்டு நம்ம வந்து ஒரு 2 மணி நேரம் வெளியில் நிற்கிறதுக்கு அவ்வளோ சலுப்புப்படுறோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அன்றைக்கி பார்த்தீங்கன்னா மாடு இழுக்கிறத வந்து மனுஷன் இழுக்க வச்சு அவ்வளோ துன்பப்படுத்தி எல்லா வகையான சொத்துக்களை இழக்க வச்சு கடைசியில் மண்ணெண்ணெய் விற்க வச்சு வாழ்க்கை பூரா சுகமாக வாழ்ந்த மனுஷனை ஒரு கால் நூற்றாண்டு வந்து துன்பப்பட்டு அப்படி இந்த மண்ணை விட்டு அனுப்பிச்சி வச்சுருக்கானுங்க. அவ்வளோ துன்பத்துக்கு ஆளாக்கி இருக்காரு. இன்றைக்கி நம்ம வஉசி சிதம்பரனார் வேளாளர் பிள்ளை இல்லைங்களா, வரலாற்றுப்படி இந்த பிள்ளைங்கிற பட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா நீக்கிறானுங்க. இன்றைக்கி இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் வந்து நீக்கியிருக்காங்க. அதுவே வந்து அந்த சிலைகள் பார்த்துட்டிங்கன்னா இன்னைக்கு வந்து சமூக நீதி தந்தை பெரியார் அப்படின்லாம் சொல்கிறாங்க, ஈவே ராமசாமி நாயக்கரை. அவர் வந்து பார்த்தீங்கன்னா சுதந்திரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சுதந்திரம் தர வேணாம், நாங்கள் வந்து பிரிட்டிஷ் கீழே இருக்குன்னு சொல்கிறாரு. அவர் சுகமாக வாழ்ந்திருக்காரு. நம்மளோட முன்னோர்கள் பார்த்துட்டிங்கன்னா நாங்கள் பிரிட்டிஷ் கீழே இருந்தாங்கன்னா இந்த மக்கள் வந்து துன்பப்படுவாங்க, சுரண்டலுக்கு ஆளாகிறாங்க, இனம் அழிஞ்சு போயிடும், முதல்ல வந்து சுதந்திரம் அடைஞ்சே ஆகணுங்கிறதுக்கு அத்தனை வேலை செஞ்சுருக்காரு. இப்போது இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மேக் இன் இந்தியான்னு எல்லாம் சொல்லிகிட்டு இருக்கோம் இல்லையா? இன்றைக்கி எல்லாரும் மேக் இன் இந்தியா திட்டம் கொண்டு வரோம். அது மேட் இன் இந்தியா கிடையாது. அன்னைக்கு நம்ம பாட்டன் பார்த்தீங்கன்னா சுதேசி மேட் இன் இந்தியா திட்டத்தை முன்னாடியே முன் வச்சவர். மேக் இன் இந்தியா திட்டத்துக்கும் மேட் இன் இந்தியா திட்டத்துக்கும் என்னென்னா, இப்போது உதிரி பாகங்கள், இப்போ ஐஃபோன் இருக்குது, ஐஃபோனோட உதிரி பாகங்கள் வந்து சைனாவில் ப்ரொடக்ஷன் நடந்துச்சாவோ இல்லை யூஎஸ்லேயோ கொரியாலேயோ நடந்தாவோ அதை அசம்பிள் பண்ணுறது தான் மேக் இன் இந்தியா பாலிசி. அன்றைக்கு நம்ம பாட்டை பார்த்தீங்கன்னா எல்லாமே சுதேசி முன்னெடுத்திருக்காரு. மேட் இன் இந்தியா திட்டத்தை அன்றைக்கே முன்னெடுத்திருக்காரு. மேட் இன் இந்தியா திட்டத்தை முன்னெடுத்தால் நம்ம உற்பத்தி செஞ்சு நம்மளே வணிகம் வெளிநாடுகளுக்கு செஞ்சு அந்த லாபங்கள் எல்லாமே இந்த மண்ணுக்கே சேரணும்னு வேலை செஞ்சுருக்காரு. இந்த மண்ணுக்கே செஞ்சோனுங்கிற வேலையை செஞ்ச விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்தியா பூராமே கொண்டாடப்பட வேண்டிய விஷயமா இல்லையா? கொண்டாடப்படணும். ஆனால் இன்றைக்கி என்ன நடக்குதுன்னா, அது வரலாற்றுப்படி பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டை எடுத்துகிட்டா ராமசாமி தான், அவர் தான் அது பண்ண மாதிரி இது பண்ண மாதிரி தெரு தெருக்கு வச்சுருக்காங்க. இந்த மாதிரி பல தலைவர்கள் வச்சுருக்காங்க. இப்போ இந்தியா பூரா தெரியணும்னா நம்ம என்ன செய்யணும், கண்டிப்பாக ஆங்கிலத்தில் இதை மொழிபெயர்த்து இது பண்ணியாகணும். இரண்டாவது, இன்றைக்கி வந்தே மாதரம்னு சொல்கிறோம், அப்புறம் ஜெய்ஹிந்த்னு சொல்கிறோம். இந்த ஜெய்ஹிந்துக்கு பின்னாடி இருக்கிறது பார்த்தீங்கன்னா செண்பராகவன் பிள்ளை, அவர் தான் வந்துட்டு இதுக்கான பிள்ளையார் சொல்லி இந்தியா பூராமே நம்ம பேசுகிறோம். இன்றைக்கி ஒவ்வொரு ஆர்மி ஆஃபீஸர்ஸும் பார்த்தீங்கன்னா ஜெய்ஹிந்துங்கிற ஸ்லோகனை வந்து தினத்துக்கும் சொல்லிகிட்டு இருக்காங்க. நம்ம அக்கேஷ்னலாக நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு விஷயம் நடக்கிறப்போ நம்ம ஃபேஸ்புக்லேயோ இல்லை வந்து கொடியேற்றப்போ நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். இதுக்கு அச்சாணி போட்டவர் யாருன்னு கேட்டால் நம்ம பாட்டன் தான் செண்பராகவன் பிள்ளை. இப்போ அந்த வரலாற்றை நம்ம பதிவு செய்யணும், அது இந்தியா பூராமே தெரியணும். அப்போ இந்தியா பூரா தெரியணும் அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா இந்தியா லெவலில் இன்றைக்கி இருக்கிற நிறைய இந்திய மண் வந்து நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்கள கூப்பிட்டு வந்து அவங்க மூலமாக இது வந்து எல்லா பக்கமும் கொண்டு போய் சேர்க்கணும். இது என்னோட தாழ்மையான வேண்டுகோள். இந்த பணியை செய்யறதுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய பொருளாதாரம் தேவை. அதை ஆர்கனைஸ் பண்ணி செய்யணும். நிறைய பேர் வந்து மனம் வந்து தருவாங்க, சிலர் வந்து தரமாட்டாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கிரிப்ட் எழுதுறது, அந்த என்ன டைலாக்ஸ் இருக்கணுங்கிறது, அதை வடிவமைக்கிறது, இப்படிங்கிறது பார்த்துட்டிங்கன்னா எளிதாக நடந்துடாது. ஒன்றும் இல்லை, ஒரு வீடு கட்டுறதுக்கு ஒரு பிளான் பண்ணுறப்போ இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமான்னு நமக்கு வந்து 3 மாதம் 4 மாதம் போகும் இல்லைங்களா? அப்படி கட்டி நல்லபடியாக கட்டி முடித்தாலும் 4 பேர் வந்து இப்படி இருக்கலாம் அப்படி இருக்கலாம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அப்படிங்கிறப்போ இந்த படம் வந்து எக்ஸலண்ட்டாக வந்து நம்ம மக்களை கொண்டு போய் சேர்க்கணுங்கிறப்போ இதுக்கு இருக்கிற உழைப்பு வந்து மிக அபரிமிதமான உழைப்பை கொடுக்கணும். பல தியாகங்களை குடும்பத்தெல்லாம் விட்டுட்டு பல தியாகங்களை செஞ்சால் தான் இது பண்ண முடியும். இந்த வேலையை செய்யாமல் வேறு எந்த வேலையை செஞ்சாலும் நிறைய பணம் நிறைய வர வேண்டிய வேலைகள் நிறைய இருக்குது. இதெல்லாம் விட்டுட்டு இந்த விஷயம் நம்ம முதல் முதல்ல வந்து பார்த்திங்கன்னா கப்பலோட்டிய தமிழனோட வரலாறை பதிவு செய்யணும்னு இந்த பணியை எடுத்து செஞ்சிட்ருக்காரு. இதுக்கு வந்து நம்ம எல்லாரும் வந்து பார்த்திங்கன்னா உறுதுணையாக இல்லை, அவருக்கு எல்லா வகையிலையுமே வந்து பாதுகாப்பாகவும் எல்லா வகையிலையும் நம்ம வந்து துணையாகவும் இருக்கணும். எல்லாரும் பொருளாதார ரீதியாகவும் பார்த்துட்டிங்கன்னா இதுக்கு பெரிய தொகை தேவைப்படும். எல்லாரும் நம்ம வந்து எல்லாருமே வந்து ஒரு குறிப்பிட்ட தொகையை வந்து கூட இருக்கிறவங்க எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணி பே பண்ண இது பண்ணணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த மாதிரி படங்கள் அருமையாக நம்ம எடுத்து வெளியில் வந்தால் தான் நம்ம வரலாறு காக்கப்படும், தமிழர்களோட வரலாறு காக்கப்படும். தமிழர்களுக்கு தமிழர் வரலாறு தெரியுதில்லை, அப்புறம் இந்தியர்களுக்கு எப்படி தெரியும்? தமிழர்கள் வெளியில் போனாங்கன்னா எப்படி மதிப்பாங்க. அதெல்லாம் தாண்டி இதில் ஒரு அழகான விஷயம் இருக்குது. இப்போ ஒரு 500 வருஷம் 1000 வருஷம் ஆனாலும் இந்த வீடியோ இந்த படத்தை பார்க்குறப்போ இவங்க இப்படிப்பட்ட வாழ்ந்த மனிதர்களுங்கிறது பதிவு இருந்துகிட்டே இருக்கும். இப்போ நான் சொன்ன மாதிரி அப்படியா இலக்கியங்கள் கல்வெட்டுகள் மட்டும் பதிவு செய்யப்பட்டிருந்தது. இந்த மாதிரி வரலாற்று பதிவுகள் செய்கிறப்போ நம்மளோட இனம், நம்மளோட டிஎன்ஏ இருக்குல்லங்க, நம்ம பாட்டை மூட்டை அந்த ரத்தம் தான் நம்ம ரத்தத்தில் ஓடிட்டு இருக்கு. இதுக்கான மரியாதை எங்கேயுமே கொடுக்கப்படும். இந்த மாதிரி மக்கள் இப்படி வாழ்ந்திருக்காங்கிறது இருக்கப்படும். நன்றி.
அடுத்தபடியாக வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் MP Rajkumar அவர்கள்.
இந்த நேரத்தில் நான் பார்க்காம அவங்களுக்கு வந்து நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு 5 மாதத்துக்கு முன்னாடி அண்ணா கரூரில் வச்சு எனக்கும் பக்கராஜ் அண்ணனுக்கும் இந்த படத்தோட விளக்கத்தை சொன்னாங்க. அப்போதைக்கே எங்களுக்கு நைட்டு 12:30 மணி இருக்கும்னு நினைக்கிறேன். நைட்டு 12:30. அப்போதைக்கு எங்களுக்கு ஏகப்பட்ட கஷ்டங்கள் இருந்தாலும் அந்த படத்தோட கதையை கேட்கும்போது ஒரு தேசிய தலைவர் எந்த சுதந்திர போராட்ட தியாகிகள் இருந்தாலும் அவங்களுக்கு ஒருபடி மேல ஐயா வ.உ. சிதம்பரம் பிள்ளை. நம்ம இதே வ.உ. சிதம்பரம் பிள்ளை வந்து தமிழ்நாட்டில் பிறக்காம நார்த் இந்தியாவில் பிறந்திருந்தா இந்நேரம் மிகப்பெரிய அளவில் ஐயாவை போற்றியிருப்பாங்க.
கொண்டாடி இருப்பாங்க. ஒரே விஷயம், இந்த வேளாளர் சமுதாயத்துல பிறந்துட்டாரு, இந்த வெள்ளாளர் சமுதாயத்துல பிறந்துட்டாரு, அவர் பேருக்கு பின்னாடியே அவர் ஜெயிலேயே கையெழுத்து போட்டார், வ.உ. சிதம்பரம் பிள்ளை தான் கையெழுத்தே போட்டிருக்காரு. ஆனா அந்த பிள்ளைங்கிற பட்டத்தவே அவங்க தமிழக அரசு நிராகரிக்கிறாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, இதே முத்துலட்சுமி ரெட்டி ஐயாவோட சிலை திறக்கும் போது கோயம்புத்தூர்ல சிலை திறக்கிறாங்க. அன்னைக்கு வ.உ. சிதம்பரம் பிள்ளைன்னு போகாம வ.உ. சிதம்பரனாருங்கிறாங்க. இதே ஒரு டெல்டால முத்துலட்சுமி ரெட்டி அவங்களுக்கு வந்து சிலை திறக்கும் போது முத்துலட்சுமி ரெட்டின்னு போடுறாங்க. இதெல்லாம் வந்து தெலுங்கரோட ஆதிக்கம், அதே மாதிரி இந்த சமுதாயத்தை ஒடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துலதான் இருக்கு. ஐயாவுடைய திரைப்படத்து மூலியமா, அண்ணன் பார்கவன் எடுத்திருக்க திரைப்படத்து மூலியமா நம் ஐயாவுடைய புகழையும் அவங்க பெருமையும் இந்தியா முழுவதும் கொண்டு போகணும். அண்ணா அமரன் சொன்ன மாதிரி இதை வந்து ஆங்கிலத்திலையும் மொழிபெயர்த்து நார்த் இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் தெரியப்படுத்தணும். இந்த மாதிரி ஒரு சுதந்திர போராட்ட தியாகி எல்லாத்தையும் விற்று மிகப்பெரிய கோடீஸ்வரர் வந்து லாஸ்ட்ல மண்ணெண்ணெய் வியாபாரம் விற்று செத்து போன ஒரு வாழ்க்கை வரலாறு, உண்மையான வாழ்க்கை வரலாறு வந்து அனைவருக்கும் தெரியப்படுத்தணுங்கிற இந்த படத்து மூலியமா அண்ணனுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இங்கே வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் என் இரவு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, பாடல் வெளியீட்டு விழாவிற்கு வந்திருக்கக்கூடிய ஓவியர் ஜீவான் அவர்களுக்கும் பட இயக்குனர் பார்கவி சோழன் அவர்களுக்கும் மற்றும் இங்கே வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கி வஉசியை பற்றி எல்லோரும் சொன்னாங்க. இன்றைக்கி நம்ம மனசாட்சியை தொட்டு சொல்லுவோம், இன்றைக்கி ஏதாச்சும் ஒரு படம் உட்காந்து குடும்பத்தோடு பார்க்க முடியுதா? வீட்டில் ஒரு வயசு பொண்ணை வச்சுட்டு ஒரு வயசு பசங்களை வச்சுட்டு அந்த படமெல்லாம் எடுத்து என்ன ஆகுது? தமிழ்நாட்டில் படம் எடுக்கிறாங்க. அந்த படம் திருப்பி நம்ம கலாச்சாரத்துக்கே எதிராக இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா, நான் கோயிலில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உட்காந்துட்டு பேசிகிட்டு இருந்தோம் நானும் சதீஷ் அவரும். ஒரு பொண்ணு அழகாக பாடிக்கிட்டு இருந்தது. இதெல்லாம் நம்ம கலாச்சாரம். இந்த பொண்ணு அழகாக பஜனை பாடி ஒரு 5-6 பேர்த்த வச்சு அந்த பொண்ணுன்னு நினைக்கிறேன் பஜனை பாடிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் தான் நம்ம கலாச்சாரம். இன்றைக்கி படம் வந்து முதல்ல இப்படித்தான் இருந்தது. முதல்ல சினிமா எப்படி இருக்குன்னா, ஒரு அண்ணன் தங்கச்சி பாசம், ஒரு அப்பா அம்மா பாசம், ஒரு குடும்ப ஒற்றுமை, இந்த மாதிரி படம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. காலப்போக்கில் இன்றைக்கி படம் எப்படி ஆயிருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் குடும்பத்தோட படம் பார்க்க முடியாது, குடும்பத்தோட ஒரு சினிமாவுக்கு போக முடியாது. அந்த படத்தில் ட்ரெஸ் கலாச்சாரம் இதெல்லாம் வந்து நம்மளை மூஞ்சி சுளிக்க வைக்கிற அளவுக்கு இன்றைக்கி படம் எடுக்கிறாங்க. இருக்குங்களா இல்லையா? அந்த மாதிரி இன்றைக்கி நம்ம கலாச்சாரம் இருக்கும்போது இந்த இளம் வயதில் இவருக்கு ஒரு 36 38 வயசு இருக்குமா உங்களுக்கு?
34. ஒரு 34 வயசுல ஒரு இளைஞன் வந்து ஒரு சமுதாய சிந்தனையோட இந்த மக்களுக்கு கலாச்சாரத்தை மீண்டும் கற்றுக் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல இந்த படத்தை வந்து எடுக்கிறாங்க. ஒரு படம் எடுக்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அவர் சொன்ன மாதிரி மிகப்பெரிய விஷயம் ஒரு படம் எடுக்கிறது. அது வ.உ. சிதம்பரம் வந்து நம்ம கோயம்புத்தூர் ஜெயிலில் செக்கிழுத்து கஷ்டப்பட்டிருக்காரு. அவருடைய வரலாறு இன்னைக்கு நிறையா பேத்துக்கு தெரியாது. இவங்கெல்லாம் சொன்ன மாதிரி இன்னைக்கு திராவிட கட்சிகள் நான் தான் தமிழ் வளர்த்தேன், நான் தான் தமிழ் வளர்த்தேன் அப்படிங்கிறாங்க. தமிழ் வளர்த்தது யாரோ? இன்னைக்கு ஒன்றும் இல்லை. உதாரணத்துக்கு இந்த திராவிட கட்சி என்ன பண்ணுறாங்கன்னா, திருவள்ளுவர் நெத்தியில பொட்டு வச்சிருப்பாரா வச்சிருக்க மாட்டாரா, பட்டை அடிச்சிருப்பாரா அடிச்சிருக்க மாட்டாரா, காவி உடை அணிந்திருப்பாரா அணிந்திருக்க மாட்டாரா? இன்னைக்கு திராவிட கட்சிகள் என்ன பண்றாங்கன்னா, தமிழ் வளர்த்தது ஏதோ பெரியார் கருணாநிதி அப்படின்னு கொண்டு போய் இன்னைக்கு மக்கள்கிட்ட அப்படியே மாற்றி சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் தமிழ் வளர்த்தது நிறைய இருக்காங்க முன்னோர்கள். தமிழ் வளர்த்த கடவுள் முருகர் இந்த மாதிரிலாம் இருக்காங்க. இன்னைக்கு இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, திருவள்ளுவரே வந்து பொட்டெல்லாம் அழிச்சு விட்டுட்டு ஒரு வெள்ளை துணி உடுத்தி அவர் உட்கார வச்சிருக்காங்க. யார்? திராவிட கட்சிகள். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தமிழ்நாட்டில் போயிட்டு இருக்கு. இதையெல்லாம் மாற்றி அமைக்கிறதுக்கு இந்த மாதிரி இயக்குனர்கள் உருவாகணும். இளம் இயக்குனர்கள் இந்த மாதிரி ஒரு தேசிய சிந்தனையில் ஒரு சமுதாய சிந்தனையில் உருவானா மட்டும்தான் வரக்கூடிய காலகட்டங்களில் இந்த நாடும் நம்ம ஊரும் நம்ம தமிழ்நாடு ஆல் ஓவர் இந்தியா இளைஞர்கள் ஒரு வரலாற்று சுவடை தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் நல்லபடியாக வளர முடியும், இல்லைங்களா? அதையெல்லாம் தெரியாமல் இன்னைக்கு என்ன பண்ணுறாங்க? உதாரணத்துக்கு இன்னைக்கு இந்தியா பாகிஸ்தான் சண்டை, தேசப்பற்றுள்ள நம்ம என்ன பண்ணுவோம்? நம்ம தேசத்துக்கு வேண்டி சப்போர்ட் பண்ணுவோம். ஆனால் இந்த நாட்டுக்குள்ளேயே இருந்துட்டு, இந்த தமிழ்நாட்டுக்குள்ளேயே இருந்துட்டு பாகிஸ்தானுக்கு ஆதரவாக நிறைய பேர் கருத்து போடுறாங்க. இங்கே வாழ்றது சாப்பிட்றது எல்லாம் இங்கே பாகிஸ்தானுக்கு ஆதரவாக கருத்து போடுறான். எந்த அரசாங்கமும் நடந்துட்டு போட்டு, யாரோ நடந்துட்டு போட்டு, ஆனால் எல்லையில் இருக்கிற இராணுவ வீரர் தன்னுடைய குடும்பத்தை விட்டு போட்டு நம்ம இங்கே வந்து உட்காந்து இன்னைக்கு இந்த படத்தை பற்றி பேசிகிட்டு இருக்குன்னா, எல்லையில் இராணுவ வீரர் இருக்கிறங்காட்டிக்கு தான் நம்ம இங்கே பேசிகிட்டு இருக்கோம். அவங்க நம்மளை காப்பாற்றிட்டு இருக்காங்க. கடவுள் மாதிரி சாமி மாதிரி அவங்க நமக்கு. அவங்கள கிண்டல் பண்ணி நக்கல் பண்ணி இன்னைக்கு சமூக வலைதளங்களில் ஒரு சில பேர் போட்டுட்ருக்கா. அப்போ இவனுக்கெல்லாம் தேசபக்தி இல்லை. இங்கேயே இருந்து சாப்பிட்டு இங்கேயே எல்லாம் சொத்து கித்தெல்லாம் வாங்கி போட்டு இவன் தேசபக்தி எங்கே காமிக்கிறான்? பாகிஸ்தானுக்கு காமிக்கிறான், நம்மளை அழிக்கணும்னு நினைக்கிறவனுக்கு. அப்படியெல்லாம் இந்த காலகட்டத்தில் போயிட்டு இருக்கிறப்போ ஒரு தேசிய தலைவர் இந்த நாட்டுக்கு சுதந்திரம் வேணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி தன்னுடைய எல்லாமே இழந்தார். எங்கிட்ட என்னென்ன இருக்கோ அத்தனை இழந்து தனி ஒரு மனிதனாக இருந்து மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை சேர்த்தி வெள்ளைக்காரனை ஓட விட்டவர் தொழில் மூலியமா. அவரையும் ஏமாத்திட்டாங்க இங்கே இருக்கிற மக்கள். ஆனால் இப்போது இதையெல்லாம் வெளியே கொண்டு வந்து நம்ம அன்னைக்கு வ.உ. சிதம்பரத்துடைய கப்பலோட்டிய தமிழன் தான் படம் பார்த்துருப்போம். அதில் சிவாஜி வந்து நல்லா கம்பீரமாக நடித்து அதெல்லாம் நம்மளே ஒரு உணர்ச்சி பூர்வமாக்கும் இந்த இப்போ பார்த்தாலும் அந்த படம். அது மாதிரி இந்த படமும் வந்து வெற்றி அடையணும். நம்ம சமுதாயத்தை சேர்ந்த தம்பி பார்கவி, நம்ம சமுதாய சிந்தனை இருக்கும். அதில் வந்து தமிழ் கலாச்சாரங்கள், தமிழ் வளர்த்தது யார்? பெரியார் பெரியாருங்கிறாங்க. பெரியார் தமிழ் வளர்க்கல, யார் தமிழுக்காக போராடினாங்க அப்படிங்கிறத உண்மை கதைகளை இந்த படத்தில் வந்து அவங்க எடுத்து காமிக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து இந்த கருப்பராயன், எல்லை கருப்பராயனும் நம்ம சமுதாய மக்களும் இந்த தமிழக மக்களும் இவருக்கு உறுதுணையாக இருப்பாங்க. இந்த படம் ஆரம்பிக்கப்பட்டு 3 மாதம் ஆச்சு. இந்த படத்தினுடைய பெயரை அறிமுகப்படுத்தியவர் மதுரை ஆதீனம். அவங்க தான் இந்த படத்தினுடைய பெயரை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வெளியிட்டாங்க. தம்பி அங்கே தான் போய் படத்தினுடைய பேரை வெளியிட்டிருக்காங்க. இரண்டாவதாக நம்ம குலதெய்வ கோயிலில் வந்து இந்த படத்தினுடைய பாடலை வெளியிடணும் அப்படின்னு சொல்லி தான் இங்கே வந்து இன்றைக்கி இந்த நிகழ்ச்சியானது ஒரு 5-6 பேர் இருந்து பேசி பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து தம்பியினுடைய வளர்ச்சி ஒரு நோக்கமாட்டிருக்கு. நம்மெல்லாம் வந்து கலந்துருக்கோம். இதுவே தம்பிக்கு வந்து ஒரு வெற்றியாக இருக்கும். இந்த படம் வெற்றி பெறணும். எல்லாம் நம்ம சமுதாய மக்களுக்கு ஒவ்வொருத்தருக்கா நம்ம கொண்டு போய் சேர்த்தணும். நம்ம சமுதாயத்தை சேர்ந்த தம்பி பார்கவின் வந்து நாவாய்ன்னு சொல்லி ஒரு படம் எடுக்கிறாரு. வஉசியோடைய கதை. எல்லாருமே இந்த படத்துக்கு ஆதரவு தெரிவிக்கணும். இந்த படம் வெளியே வர்றது, இந்த படத்தினுடைய விளம்பரம், இதெல்லாம் நம்ம கொண்டு போய் சேர்த்து தம்பியை வந்து சினிமா ஃபீல்டில் நிறையா பேர் இருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி யாராச்சும் நம்மளால படம் எடுக்கிறதுக்கு யோசனை பண்ணியிருக்காங்களா? இல்லை. ஆனால் நம்ம தம்பி என்ன பண்ணியிருக்காரு, நம்ம சமுதாயத்திலிருந்து போய் சினி ஃபீல்டில் நம்ம சமுதாயத்தை சேர்ந்த ஒரு தலைவரை வச்சு படம் எடுக்கிறாரு. அதனால் இந்த விஷயம் தமிழ்நாடு முழுக்க பரவணும். அவர் அமரன் சொன்ன மாதிரி அடுத்த கட்டத்தில் இந்தியா முழுக்க இந்த படம் பரவணுங்கிறத கேட்டுட்டு ஐயா கருப்பராயன் அவர்களுக்கு துணை இருப்பார். நன்றி.